அடுத்த ஆட்டமாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கொத்தனார் டீம், கொத்தனார் team.
King maker sports கிளப்பின் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்ட உடனேயே அண்ணன் செல்வகுமார் அவர்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் வீடு கிடைத்துள்ளது. மிக்க மகிழ்ச்சியாக உள்ளார் அண்ணன். சந்தோஷனே. கம்பு மேல ரொம்ப லோடு ஏத்தாண்டா. ஸ்டாலின், இன்னுமா தூக்கம் வருது உனக்கு?
நமது அணியின் கேப்டன் ஜோசப் ஒரு ரைடு போவாரா, ஒரு பாயிண்ட் எடுப்பாரா?
ஜோசப் தங்கள் அணியை தயார் செய்து ஆடுகளத்திற்கு அருகாமையில் கொண்டு வருவோம்.
எப்பா டீ ஏய் கமிட்டி டீ டீ வரணுங்க மேல. டீ வாங்கிட்டு வர சொல்லு செல்வினே, டீ வாங்கிட்டு வாங்கய்யா. நாலு டீ, நாலு டீ செல்வின், நாலு டீ கொண்டு வா.
அஞ்சு அஞ்சு ஆறு.
நாலு நாலு அஞ்சு யார் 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 யாரு?
அண்ணன் கோயில் தலை அண்ணன் மேடைக்கு
ஆறு டீ பார்சல்.
டீ அனுப்பி அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா,
மைக்கில் பேசி பேசி தொண்டை வலிக்கிறது.
செல்வின் வரா, செல்வின்ட்ட கொடுத்துடுங்க. செல்வின் அந்த டீ போய் வாங்கிட்டு வாமா.
தண்ணி கூட தரல.
இல்ல நீ இன்னுமால அந்த டீ சென்டர் அலையுதா? ஏய் துபாய்க்காரா ஓடிரு.
துபாய் ஷேக் ஸ்டாலின் மனோவா டீ சட்டை மட்டும் எடுக்கும் செல்வகுமார்.
அவரை காணவில்லை.
மேல Idayankulam மூணு பாயிண்ட்களும் Donavur அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். இரண்டு பேரும் சமநிலையில் உள்ளனர்.
சுத்தியல் சுத்தியலே கொண்டு கொடுக்கவும்.
சமநிலையில் உள்ளனர். மூணு மூணு சமநிலை.
செல்வகுமாரனை செல்வகுமாரனை சுத்தியில தொலைச்சிடாங்கப்பா, அது வேலைக்கு தான் கொண்டு போறாங்க, பாத்துக்கங்க.
பாம்பை மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் ராம்குமார் வைத்திருக்கும் சுட்டில் இதைவிட மோசமாக இருக்கும்.
ராம்குமார் சுட்டில்
சுட்டி
சுட்டில் நோண்டு.
மும்பை தொழிலதிபர் மாசிலாமணி வாழ்க.
பேனா அங்க மட்டும்தான் எழுதுறதுக்கு இருக்குப்பா.
நோண்டு நோண்டு
Donavur அணியினர் நாலு வெற்றி புள்ளிகளும் Idayankulam அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
நோண்டு.
சென்ட்ரிங் மாஸ்டர் மாயாண்டி உத்து பார்த்து கொண்டு இருக்கிறார்.
மணி மணி நோண்டு நோண்டு நோண்டு
என்னத்து பார்க்காருப்பா மாயாண்டி? உள்ளவா
நோண்டு மணி நோண்டு.
தம்பி மாயாண்டி, வெளியிருந்து சிரிக்காத.
ரேஷன் நமது ஊரில் சிறந்த ஏசி மெக்கானிக்கல் என்ற பட்டம் வாங்கியிருக்கிறார்.
இதுல வந்து ஊர்ல கபடி நாட்டில் நல்லா இருக்கும் ஊர்ல.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா உங்க கொத்தனார் டீமை ரெடி பண்ணி வைங்கண்ணே.
கொத்தனார் டீம்லாம் தூத்துக்குடி போயிட்டு வராது.
கொத்தனா
Third right.
நல்லா தானே வீடை கட்டினாரு தானே பார்த்துருக்கு.
கொஞ்சம் பொறுமையாக விளையாடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டும் சமநிலை, இரண்டும் சமநிலை.
இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி.
நான்கு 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 நான்கு. ஓரமாக டீ கொண்டு வரவும் தம்பி, சிரிக்காத.
மறுபடியும் முதலே இருந்தால் இரண்டு அணிகளும்
தம்பி கிரவுண்டுக்கு வெளியில ஓடி வரணும், கிரவுண்டுக்கு ஓடி வரக்கூடாது.
இங்க இங்க மேல வரட்டு, மேல வரட்டு, மேல மேல வரட்டு.
ஸ்டாலின் சந்தோஷண்ணே, உங்களை வீட்டுல இருந்து தேடி வந்தாச்சு, வீட்டுக்கு போகணுமாமா.
தேநீர் சூடு ஆறிவிட்டது. தேநீரை கொஞ்சம் சூடு செய்தால் நல்லா இருக்கும். Idayankulam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இதோ மேலச்சிரமத்தை சேர்ந்த ரக்ஷன் சவுண்ட் சர்வீஸ் அவர்களை வருக வருக என நாங்கள்
தேநீர்
பார்த்திபன் அவர்களை வருக வருக என
வரவேற்கிறோம்.
தேநீரில்
வரவேற்கிறோம்.
நம்ம சொன்ன உடனே நான்கு போக்கஸ் லைட்டு கட்டி இருந்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தேநீரில் சூடு ஆறிவிட்டது. ஒரு கமெண்டரியை பார்த்து வீட்டுக்கு போக கொண்டிருக்கிறார் மும்பையின் மாஸ்டர், வடை மாஸ்டர், புரோட்டா மாஸ்டர்,
எல்லாத்துக்கும் தூக்கம் வந்துட்டு எல்லாரும் கொட்டாய் விட்டா இருக்காப்பா. கொட்டாய் விடாங்க, கொட்டாய் விடாங்க, கொஞ்ச நேரம் தான்.
தோசை மாஸ்டர்.
மும்பையின் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் கிங்
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் மண்ணின் மைந்தர்களின்
எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். மேலச்சர்மங்களை ஆட்டத்தை கண்டு கழிய
Thillalangadi mechanical.
Score சொல்லுங்க.
ராம்குமார்.
Idayankulam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Idayankulam ஆறு, Donavur நான்கு. புள்ளியின் வித்தியாசம் இரண்டு.
ரசிக பெருமக்கள் யாரும் கலைந்து செல்ல வேண்டாம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் மண்ணின் மைந்தர்களின் ஆட்டம் அடுத்த கணமே.
இன்னும் நட்சத்திர ஆட்டம். ஸ்ப்ரே எங்கப்பா? Spray spray.
Thillalangadi mechanical Mumbai electrical king Thillalangadi mechanical Ramkumar இப்பொழுது இரண்டாயிரம் ரூபா கமிட்டிக்கு கொடுப்பார்.
ஏய் நேக்கா ஸ்ப்ரே ஆட்டே போடாங்க. ஏய்
பிசியோ குட்டி குட்டி சாலமோன், பிசியோதெரபி குட்டி சாலமோன்,
தேர்ட் ரைட் Donavur அணியினருக்கு தேர்ட் ரைட். குட்டி சட்டி எங்க இருந்தாலும் ஓட்டாங்க வர்றோம். போனு இல்லை, சார்ஜர் இல்லை. அப்படியா? ஓகே,
இரண்டுமே சமநிலை. ஆறு ஆறு சமநிலை சமநிலை,
சமநிலை.
ஒன்றுக்கு ஒன்று சலித்ததில்லை.
தேர்ட் ரைடு Idayankulam அணியினருக்காக தேர்ட் ரைட். ஜெர்சி நம்பர் பத்து Sujith Sundar Sujith.
Sujin.
Wow, what a shot.
ஆறு ஆறு.
Point equal ஆறு ஆறு.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேலப்புதுக்குடி. இரு அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்.
தில்லாலங்கடி மெக்கானிக்கல் மும்பையின் தில்லாலங்கடி மெக்கானிக்கல்
ஏய் வங்கா முத்து, போ முத்து, ஏ முத்து முத்து
சமநிலை.
பெபின் சாமுவேல், பெபின் சாமுவேல்
கருப்பாய்
எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரும்.
Idayankulam எட்டு வெற்றி புள்ளிகளும் Donavur ஆறு வெற்றி புள்ளிகளும்
கருப்பாய் எங்கதான் ஸ்டேஜ் வருவா?
பெபின் சாமுவேல்.
பெற்றுள்ளனர்.
கருப்பா பொறுப்பா, கொஞ்சம் வேகமா வாப்பா.
இங்கே இவ்வளோ மேட்சுக்கு இங்கே ஒரு ஆளுக்கு குழு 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 குழுன்னு இருக்கிறது. இதை மீண்டும் நம்பர் ஜீரோ ஃபோர் சேம். இதை தங்கள் டீமுக்காக தினேஷ் ரைனா அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார் மும்பையில் இருந்து. தேர்ட் ரைட் டோனவர் அணியினருக்கு தேர்ட் ரைட்
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி. இரு அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்.
அருகாமையில் வரவும்.
நமது அணியின் கேப்டன் தலையை சொரிந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்களுக்கு ஆட்டம் தொடங்கும்.
ஆமா, மேல தெரியாம நீங்க வந்து போன வாட்டி லேட்டா வந்தீங்க, இந்த வாட்டி லேட்டா வந்தீங்கன்னா டீம் கிராஸ் பண்ணிடுறோம்ப்பா. ஆமா பாத்துக்கிடுங்க, உங்க ஊருக்குலாம் நாங்கள் ஆட வந்தா கரெக்டா டயத்துக்கு வந்துருந்தோம், நீங்க தான் வர முடியுங்க.
ஜோசப் ஜோசப் உங்க டீமை கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வாமா.
Idayankulam
முத்து
லேட் பண்ணிடாதீங்க.
அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும்
முத மாதிரி
கார்னர் முத்தையா
Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
முத மாதிரி லேட் பண்ணிடாதீங்க.
Donavur ஏழு, Idayankulam எட்டு.
Donavur ஏழு Idayankulam எட்டு, புள்ளி வித்தியாசம் ஒன்றை.
பாக்ஸிலன் கோவப்பட வேண்டாம்.
நமக்கு ஜெர்சி அன்பளிப்பு உமர் சிங் நாடார் துபாய் ஷேக் அவர் வரவில்லை காரணத்தினால் முதல் வெற்றி கோப்பை வழங்குவர் டேவிட் ராஜா
ஸ்கோர்
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Idayankulam அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஆனா என்ன ஐம்பது சதவீதம் தான் கப்பு வந்திருக்கு, இன்னும் ஐம்பது சதவீதம் கப்பு வரல. மீண்டும் சுஜி நம்பர் பத்து. துண்டெல்லாம் வீட்டுக்கு தூக்கிட்டு போவாங்க, இங்க கொடுத்துட்டு போங்க, பார்த்துக்கிடுங்க. துண்டை வீட்டுக்கு கொடுத்துட்டு போங்க, துண்டு துவைச்சு தருவோம். இதோ டிரைவர் டீம், டிரைவர் டிரைவர் டீமுக்கான ஜெயசீலன் அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்.
ஜீசஸ் கேப்ஸ் ஓனர் ஜெய்சீலன் அவர்களை வருக வருக என கிங் மேக்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக வரவேற்கிறோம்.
வருக வருக என வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். டிரைவர் இவர்கிட்ட சிறந்த முறையில் சிறந்த
Idayankulam அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Idayankulam அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். இப்பொழுது நமது மும்பையின் master tea master, parotta master, vada master, dosa master, எல்லாத்துலேயும் மாஸ்டர் மாஸ்டர் என்று பேரெடுத்த சேரா கங்கணங்குளத்துக்கு டீ குடிக்க கூப்பிடுகிறார்.
அண்ணன் கோயில் துறை அவர்கள்.
நேனப்பால் கங்கணங்குளத்துக்கு டீ குடிக்க கொடுக்கிறார். அருமையான டைலாக். செல்வகுமார் அனாவசியமாக பிரே அடித்ததால் ஐநூறு ரூபாய் அபதாரம் விதிக்கப்படுகிறது.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி, நீங்க ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரலாம்.
ஒரு சின்ன வருத்தம். சுட்டல்
டால்பின்
சுத்தியல் கொண்டு கொடுக்கவும்.
Idayankulam அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
சுத்தியல் சுத்தியல் தலை சுத்தியல்.
பதினொன்று பதினொன்று ஏழு. Idayankulam பதினொன்று, Donavur ஏழு.
Idayankulam பதினோரு வெற்றி புள்ளிகளையும் Donavur அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
செல்வேன், செல்வின் ஸ்ப்ரே கொண்டு வாமா.
செல்வின் டிஎம்டி லாடுகள்
செல்வின்.
மீண்டும் நம்பர் டென்.
Donavur அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் Idayankulam அணியினர் பதினொன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். அருமையான டேக்கிள். Donavur அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் Idayankulam அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி. இரண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்.
மேலச்செடமங்கலத்து இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த
கொள்ளையடித்த
நமது ஐயா தேவசிங் ஜான்சன் ஐயாவை மேடைக்கு அழைக்கிறோம்.
நமது ஐயா தேவசிங் ஜான்சன் அவர்களை மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டங்கள். இடையங்குளம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இடையங்குளம் அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Idayankulam அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் Donavur அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டங்கள்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Melasadaiyamankulam அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மேல புதுக்குடி.
Third raid, third raid,
நீங்கள் ஆடுகளம் வருகாமல் வரும்படி உங்களை தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
third raid, third raid.
Third Right Donavur அணிக்காக தேர்ட் ரைட். எப்பா குதிக்காத, வானத்துக்கு வரா போலையே.
Idayankulam அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மண்ணின் மைந்தர்கள் ஏ அணியினர் மேல புதுக்குடி. இரு அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்.
வச்சு உன் டீமை ரெடியா வச்சுக்க. வச்சு வச்சு
ஜோசப்
முத்துக்குமார்
ரகட் தேவா
எட்வின் என்கிற Edwin Raja,
Joseph.
Edwin Raja, Anthony Raja, Suriyamani Raja, Toby Raja.
தேர்ட் ரைட் Idayankulam அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
Idayankulam அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டத்தில் தேர்ட் ரைட்.
அருமையான ரைட் சுஜின்.
நான்கு வெற்றிகள். அருமையான ரைடு சுஜின் அவர்களுக்கு நமது முதல் வெற்றி கோப்பையை வழங்கிய டேவிட் ராஜ் அவர்கள் ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்க உள்ளார். ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்க உள்ளார் சுஜன் அவர்களுக்கு.
Donavur
பிளேயர்ஸ கையில வைங்கப்பா.
நம்பர் பத்து
Idayankulam அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளும் Donavur அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இடையன்குளத்தை சேர்ந்த நம்பர்
இருபது பத்து
இருபதுக்கு பத்து,
பத்து பத்து இருபது
இருபது இருபது நாற்பது.
நாற்பது நாற்பது எண்பது.
கபில் தேவ் உங்கள் அணியை அழைத்து வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கபில்ன சீக்கிரம் வந்தா நாலு முட்டை போண்டா, முட்டை போண்டா, முட்டை போண்டா.
ஜோசப் ஒர்க் அவுட் பண்ணுப்பா, வண்டியில ஏறி வந்துட்டு இருக்க.
நோ ஆர்குமெண்ட். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
புதுக்குடி அணியினர் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும். மண்ணின் மைந்தர்கள் வந்துவிட்டாங்க.
மேல சேமான்குளம் நீங்க வாரீங்களா வரலையா?
புதுக்குடி
வரனா வந்து சொல்லிட்டு போயிருக்கப்பா. உங்களை ஒயாம கூட்டலாம் கிடக்க முடியாது, தொட்டெல்லாம் வலிக்குதுங்க.
நமது மண்ணில் பொன்னெடுத்த ஆசிரனன் அவர்களை அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
டால் டால் பாரு, டால் பாரு.
பாண்டியன் நமது இடையம் ஊராட்சி மன்ற தலைவர், இடையங்குளத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் கோயில் பிள்ளை பாண்டியன்.
ஜெர்சி நம்பர் பத்து.